அனைவருக்கும் வணக்கம். திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சமூகத்தில் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விதான், ஏதாவது நல்ல செய்தி இருக்குதா, அதாவது குழந்தை பாக்கியம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தான் இதுக்கு பொருள். அப்போ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 20லேருந்து 30 வயது திருமண மாணவராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ALP லக்னம் விருச்சிக லக்னம் சென்றாலும் சரி, அல்லது ARPன்னு சொல்லக்கூடிய அட்சய ராசி அவர்களுக்கு விருச்சிக ராசியில் சென்றாலும் சரி, குரு தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நம்ம இந்த பதிவை எடுத்துக்கலாம். அதாவது இதுவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரு பகவான் 2, 5 ஆதிபத்தியம் வாங்கி 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஜாதகர் கடந்த காலங்களில் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்ல இருந்திருப்பாங்க. வருகிற மே மாதத்துக்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக ஏற்படும். இந்த ஒரு வருடத்திற்கு குழந்தை பாக்கியத்துக்கு இவங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தருமா அப்படின்னா நிச்சயமாக தரும். ஏனென்றால் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வை செய்வதும், அவருடைய 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்வை செய்வதும், அவருடைய 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வது இந்த ஜாதகருக்கு அவர் எடுக்கக்கூடிய குழந்தை சார்ந்த முயற்சி அப்படிங்கிறதும் வீரிய சம்பந்தமான விஷயங்களும் அவருக்கு வெற்றியை சொல்லக்கூடிய அந்த 11ஆம் பாவகத்தை பார்ப்பதும் லக்னத்தை பார்ப்பதனால சரியான மருத்துவரை அணுகி சரியான மருத்துவ உதவிக்கு பிறகு இந்த ஜாதகர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அமையும். குழந்தை பாக்கியம் அமைய குருவருளையும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.